News time T N நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம். வணக்கம்
சார். தவெகவுடைய தலைவர் Vijay அவர்கள் வந்து அவங்களோட அப்பா எஸ்ஏசி அவர்களோட கண்ட்ரோலுக்கு போயிட்டாரு அப்படின்ற மாதிரியான தகவல்கள் ரொம்ப பரவலாகவே வந்துட்டு இருந்தது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ தவெகவினுடைய தலைவர் வந்து Vijay அவர்கள் இல்லை, எஸ்ஏசி அவர்கள் தான் இதுக்கப்புறம் வந்து தவெகவை தலைமை தாங்க போறாருன்ற மாதிரியான தகவல்கள் வருதே சார், இது எந்த அளவுக்கு உண்மை?
Vijay போய் எஸ்ஏசி காலில் விழுந்துட்டார். அப்போ தான் எஸ்ஏசி சொன்னார், இது வந்து உன்னை சுற்றி இருக்கிறவனுங்க செஞ்ச விஷயம், இது சின்னது, இதை விட ஒரு பெரிய விஷயத்தில் நீ மாட்ட போகிற அப்படின்னு எஸ்ஏசி சொல்கிறார். அப்போது Vijay சொன்னது வந்து, அப்பா என்னால் ஒரு நிமிஷம் கூட ஜெயிலுக்கு போக முடியாது, என்னை எப்படியாவது காப்பாற்றுங்க அப்படின்ற மாதிரி அவர்கிட்ட சொல்கிறார். அப்போ தான் அவர் எஸ்ஏசி தான் வந்து ராகுல் காந்திக்கு ஃபோன் பண்ணி, ராகுல் மூலமாக ஸ்டாலினுக்கு ஃபோன் பண்ணி இவர் மேலே எஃப்ஐஆர் வராமல் பார்த்துக்கிட்டார். இது வந்து ஒர்க் டன் பை எஸ்ஏசி. அதுக்கப்புறம் மோடி சைட்லேயும் கொஞ்சம் பேசி அதுக்கேற்ற மாதிரி அந்த சிபிஐ வழக்குக்கு இது போகிற மாதிரி. ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து செஞ்சதெல்லாம் வந்து ஒரு சிம்பிள் ஒர்க்கு தான். ஒரே ஒரு பெட்டிஷன் போட்டார். அங்கே லாயர்ஸை வந்து கொஞ்சம் டெல்லியில் லாபி பண்ணி அரேஞ்ச் பண்ணார். இதுதான் அவருடைய ஒர்க்கே தவிர basic work done by S A C. இந்த எஸ்ஏசிக்கும் Vijay-க்கும் இருக்கக்கூடிய தொடர்பு வந்து அவர் நைன்டீன் எயிட்டி ஃபோரில் வெற்றின்னு ஒரு படத்தில் இவரை சின்ன பையனாக அ அறிமுகப்படுத்துகிறாரு. அதுக்கப்புறம் நைன்டீன் நைன்டி டூவில் வந்து நாளைய தீர்ப்புன்னு ஒரு படத்தில் இவரை ஹீரோவாக அறிமுகப்படுத்துகிறார். அதுக்கப்புறம் அவருடைய வளர்ச்சி எல்லாத்துலேயுமே எஸ்ஏசி தான் இருந்திருக்கார். இந்த எஸ்ஏசி என்ன பண்ணுறாருன்னா, Vijay-க்கும் இவருக்கும் ரிஃப்ட்டு எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னீங்கன்னா, அகில இந்திய தளபதி விஜய் மக்கள் இயக்கம் அப்படின்னு ஒரு கட்சியை வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் அவர் வந்து ஆரம்பிக்கிறார். அப்போது Vijay அனௌன்ஸ் பண்ணுறாரு, எனக்கும் அந்த கட்சிக்கும் எந்த தொடர்பும் கிடையாது, என்னுடைய படத்தையோ என்னுடைய எதையோ என் என் சம்மந்தப்பட்ட எதையாவது நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நான் கேஸ் போடுவேன் அப்படின்னு அவர் டிக்ளேர் பண்ணுறார். அதோடு அந்த கட்சி இது முடியுது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீயில் வந்து திருக்கடையூரில் வந்து எஸ் ஏ சந்திரசேகருக்கு எண்பதாவது கல்யாணம் நடக்குது. அந்த எண்பதாவது கல்யாணத்துக்கு Vijay போகல, சரிங்களா? அவருடைய எந்த பர்சனல் நடவடிக்கைகளையும் போகல டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும். டுவெண்ட்டி ஃபோரில் Vijay தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பிக்கிறார். அப்போ தான் ஒரு பொதுக்குழுவுக்கு அம்மாவையும் அப்பாவையும் கூப்பிட்டு உட்கார வச்சு கீழே உட்கார வச்சார். மதுரை மாநாட்டில் மேலே உட்கார வச்சார்.
மேலே உட்காந்து பாருங்கன்னு. எல்லாமே பத்தோட பதினொன்று தான், அப்படி தான் பண்ணியிருந்தார். இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம்தான் Vijay வந்து ஃபங்க் ஆகிட்டார், டோட்டலி ஃபங்க் ஆகிட்டார். ஃபங்க் ஆனவுடனே Vijay நேராக போய் விழுந்தது வந்து இப்போது லாயர்ஸ் எல்லோரும் சொல்கிறாங்க சிபிஐ என்கொயரிக்கு கேட்கலாம் அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் ஒரு சைடு நடந்தால் கூட இவருக்கு நான் எங்கே தப்பு பண்ணேன்றது வந்து Vijay-க்கு உரைச்சது வந்து அப்பாவை கைவிட்டது தான் நம்ம பண்ண தப்பு. அப்பா இருந்த வரைக்கும் நமக்கு வாழ்க்கையில் வெற்றி தான் வந்துக்கிட்டு இருந்தது. அப்பாவை வந்து நம்ம எப்போ கைவிட்டோமோ அப்போது பிரச்சனை ஆகி போச்சு அப்படின்ற மாதிரி இவர் போய் அவர் காலில் விழுறாரு. அவரும் அதுக்கேற்ற மாதிரி என்ன என்னதான் தப்பு பண்ணாலும் அப்பனுக்கு புள்ள முக்கியம் இல்லை, அதனால் அப்பா வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போகிறாரு. எஸ்ஏசியை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு திராவிட இயக்க சிந்தனைக்காரர். அந்த அரசியலை தான் வந்து Vijay-க்கும் ஊட்டுறார். திராவிட இயக்கம் அந்த அரசியல் தான். க கொஞ்சம் கம்யூனிஸ்ட் சிந்தனையாளரும் கூட, அப்படியே திராவிட இயக்க சிந்தனையாளர். அந்த அரசியலை தான் வந்து Vijay-க்கு ஊட்டுறாரு. Vijay அரசியல் கற்றுக்கிட்டதும் சினிமா கற்றுக்கிட்டதும் அப்பா கிட்டேருந்து தான். அவங்க பசங்க ரெண்டு பேரையும் வந்து ஒரு ரெண்டு படத்தில் சஞ்சயையும் சாஷாவையும் வந்து ரெண்டு படத்தில் Vijay நடிக்க வைக்கிறார். அவங்க பசங்களையும் நடிக்க வைக்கிறார். அந்த மாதிரிப்பட்ட அப்பாவாக தான் Vijay இருக்கார். அப்பனாவே அவர் அப்படி தான் இருக்கார். அப்போ தன்னோட அப்பாவை எப்படி பார்ப்பார்? அப்பாவுக்கு வந்து வயசு இப்போ எண்பதை தாண்டிடுச்சு, எண்பத்தி ஒன்று இப்போது. இப்போ இந்த அப்பாவை வந்து தூக்கி போட்டு மிரிச்சு போட்டு நம்ம வந்து ஒரு தனியாக ரூட் எடுக்கணும்னு போகும்போது கூட இருக்கிற ஆட்கள் எல்லாருமே சரியில்லை அப்படின்றது தான் எஸ்ஏசியுடைய அன்னிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் அவருக்கு இருக்கக்கூடிய விமர்சனம் வந்து Vijay-க்கு கூட இருக்கக்கூடிய ஆட்கள் சரியில்லைன்றது தான். இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்தை வந்து ஓவர்டேக் பண்ணிட்டார். புஸ்ஸி ஆனந்த் இப்போ நீங்கள் அவர் தலைமறைவாயிட்டு தாடி வச்சுட்டு வந்தப்புறம் எந்த சீன்லேயுமே புஸ்ஸி ஆனந்த் கிடையாது. அவரை வந்து எஸ்ஏசி புஸ்ஸி ஆனந்த் தான் எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முக்கியமான காரணம் அப்படின்றதுல ரொம்ப மோசமாக ரியாக்ட் பண்ணி ஓரம் கட்டிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுன் ரெட்டி, ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டின்ற அந்த சினாரியோ தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ எஸ்ஏசி வந்து களத்தில் வந்துட்டார். இனிமேப்பட்டு Vijay பேசுகிறவங்கெல்லாம் வந்து ஒரு சினிமா பத்திரிகையாளர் கூட சொல்லுவார், பத்து நிமிஷம் Vijay வந்து அவரை உட்கார வச்சுட்டு சுழல் சேர்லேயே சுற்றி சுற்றி வருவாராம், ஒன்றுமே பேசாமல்.
இதெல்லாம் ஒரு விதமான சைக்கோத்தனம், புரியுதா? இந்த சைக்கோத்தனம் வந்து விஜய்கிட்டே இருக்குது. இது சின்ன பசங்க எல்லார்கிட்டேயும் இருக்கும், அது வந்து விஜய்கிட்டே இருக்குது. அந்த சைக்கோத்தனத்தை வந்து எஸ்ஏசி, அவருக்கு வயசு எண்பதுல, அவர் வந்து டோட்டலாக இப்போ கட் ஷார்ட் பண்ணியிருக்காரு அப்படின்றது தான் நமக்கு விஜய் வட்டாரங்கள்லேருந்து கிடைக்கக்கூடிய தகவல்.
சார், இதற்கிடையே வந்து ஆர்பி உதயகுமார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க அதிமுகவிடம் வந்து அலைன்ஸ் வச்சுக்கல, கூட்டணி வச்சுக்கல அப்படின்னா திமுக வந்து உங்களை ஒரேடியா அழிச்சிரும், திமுக வந்து நீங்க இல்லாத மாதிரி ஆக்கிடும் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலை வந்து Vijay-க்கு வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை? இது நடக்குமா சார் இந்த மாதிரி?
அதாவது Vijay வந்து முதல்ல இப்போ கரூர் சம்பவத்துக்கு அப்புறமும் வந்து Vijay சைடில் வந்து ஏடிஎம்கே பேசும்போது Vijay வந்து நூற்றி பதினேழு தொகுதி கொடு, நூறு தொகுதி கொடு, அந்த வேவ் லெங்க்தில் தான் முதல்ல பேசினார். ஆதவ் அர்ஜுனர் ரெட்டி வந்து தொடர்ந்து எடப்பாடியோட லைவாக பேசிக்கிட்டு இருக்கார். அந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ஸ் இருக்கும். இப்போது வழக்கறிஞர் சில பேர் வந்து பிஜேபியை வந்து பேச வச்சுருக்காங்க. அந்த மாதிரிலாம் வந்து பேச்சுவார்த்தை நடக்குது. இப்போது ஏடிஎம்கேவோட இவங்க அலையன்ஸுக்கு வரணுன்னா இவங்க வந்து ஒரு நாற்பது தொகுதிகளில் தான் இவங்க போட்டி போட முடியும். அதான் ஏடிஎம்கே அலோவ் பண்ணும். ஏடிஎம்கே ஒரு நூற்றி ஐம்பத்தி நாலு தொகுதி, முப்பது பிஜேபி, இவங்க ஒரு நாற்பது நாற்பது சொல்லிவிட்டு முப்பது தொகுதிக்கு இவங்க வரணும். அப்படி தான் வந்து ஏடிஎம்கே அலோவ் பண்ணும். அப்படி வந்தால் தான் வந்து Vijay வந்து Vijay-யோட கட்சியில் வந்து துணை முதலமைச்சராக யாராவது வருவாங்க. அது ப்ராபப்ளி யாராக வர முடியும் அப்படின்றது வந்து இன்றைக்கி இருக்கிற கண்டிஷனுக்கு புஸ்ஸி ஆனந்த் இல்லை, ஆதவ் அர்ஜுன் ரெட்டி தான் வந்து துணை முதல்வராக வர முடியும். அதுக்கு தான் அவருடைய மாமனார் வந்து ஃபுல் ஃபண்டு அங்கேருந்தான் போட்டு பண்ணிக்கிட்டு இருக்கார். மகன் சார்லஸ் வந்து பாண்டிச்சேரியில் சிஎம் ஆகணும், மருமகன் வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து தமிழகத்தில் துணை முதல்வர் ஆகணும். ரெண்டு மாநிலத்திலும் லாட்ரி வரணும், லாட்ரியை வந்து கொண்டு வரணும். ஜெயலலிதா தான் லாட்ரியை வந்து தடை பண்ணாங்க. அந்த லாட்ரியை வந்து கொண்டு வரணும் அப்படின்றதுக்கு தான் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியுடைய மாமனார் வந்து ஃபுல் ஃபண்டு செலவு பண்ணுறார். ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்து அவரோட டேர்ம்ஸ்லன்னு சொல்லும்போது அவருக்கு எதுவுமே கிடைக்கல. அவருக்கு கிடைச்சது ஒரு பணக்கார மனைவி, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே ஒரு விதமான சைக்கோ சைக்கோத்தனமான செயல்பாடு, ஒரு விதமான டெரரிசம் வந்து அவருடைய செயல்பாடுகளில் இருக்கும். இப்போது கரூர் சம்பவம் முடிஞ்ச உடனே ஒரு ட்வீட் போடுறாரு. அந்த ட்வீட்டில் வந்து நேபாள் மாதிரி நடக்க போகுது, பங்களாதேஷ் மாதிரி நடக்க போகுது, ஜென்செட் புரட்சி வரப்போகுது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறார் அவர். அதுதான் வந்து ஆதவ். அந்த ஆதவ் வந்து ஓரளவுக்கு இப்போ பேசிக்கிட்டு இருக்கார். பேசிக்கிட்டு இருக்கும்போது இப்போ வந்து எஸ்எஸ் எஸ்ஏசி வந்து அந்த பொறுப்புக்கு வர்றார்.
கூட்டணி கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தை அந்த பொறுப்புக்கெல்லாம் அவங்க அப்பா வந்துடுறார். எஸ் ஏ சந்திரசேகரன் வந்து வந்துடுறார். எஸ்ஏசி வந்தால் என்ன அட்வான்டேஜஸ்னால் வந்து ஏடிஎம்கேவோட கொஞ்சம் கனிவாக பேசுவாங்க. ஒரு ஐம்பது சீட்டில் ஆரம்பிப்பாங்க, நாற்பதுன்னு சொல்லுவாங்க, முப்பதில் முடிப்பாங்க அப்படின்றதான் ஏடிஎம்கே எதிர்பார்க்குது. ஆனால் இது அதுக்கு இது வரைக்கும் Vijay-கிட்டேருந்து கிளியரன்ஸ் கிடைக்கல. அதனால தான் ஆர்பி உதயகுமாரை விட்டு இவர் எடப்பாடி வந்து பேச வைக்கிறார். ஆர்பி உதயகுமார் எப்படின்னா, ஜெயலலிதா இருந்தப்போ வந்து சட்டமன்றத்தில் தெய்வமே இருக்குது, நான் செருப்பு போட்டு வர மாட்டேன் அப்படின்னு மினிஸ்டர் ஒருத்தர் சொன்னார். அப்புறம் ஜெயலலிதா கூப்பிட்டு திட்டி செருப்பு போட்டு வா அப்படின்னு சொல்லி ஜெயலலிதா கூப்பிட்டு திட்டுற அளவுக்கு நாடகம்லாம் நல்லா பண்ணுவார். ஓபிஎஸ் முதலமைச்சராக இருக்கும்போது ஓபிஎஸ்ஸை தூக்கிட்டு சசிகலா முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு ஒரு குரல் கொடுத்தாரு. அப்போது அதான் சசிகலா வந்து பொதுக்குழுலாம் கூட்டி சசிகலா முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுத்துட்டாங்க. அந்த அம்மா ஜெயலலிதா பாணியில் கொண்டை போட்டு, ஜெயலலிதா பாணியில் அந்த ஜாக்கெட்டெல்லாம் போட்டுக்கிட்டு ஜெயலலிதா பாணியிலேயே நடக்க ஆரம்பிச்சிச்சு அந்த அம்மா. ஆனால் வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்ப்பு வழக்கில் வந்து தீர்ப்பு தீர்ப்பு வரப்போகுது. அதனால் ஒரு முதல்வர் இன்னொரு முதல்வரை வந்து அதே வழக்கில் வந்து தமிழகத்தில் இழக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்போது இருந்த கவர்னர் வித்யாசாகர் ராவ் பர்மிட் பண்ணல. அதுக்கப்புறம் தீர்ப்பு வந்தோடனே இந்த அம்மா மைசூருக்கு ஊதுவத்தி உருட்ட போயிட்டாங்க. ஜெயலலிதா இறந்தும் போயிடுச்சு. ரைட்டா? இப்படி போச்சு அந்த கதை. அதனால் ஆர்பி உதயகுமார் வந்து ஜோக்கர் மட்டும் இல்லை, பட் ஒரு சீரியஸ் இண்டிகேட்டர். இப்போ என்னன்னா அதிமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் இடையே டாக்கிங் டேர்ம்ஸ் இல்லை. ஒரே ஒரு டாக்கிங் டேர்ம்ஸ் இருக்கிறது வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து எடப்பாடிக்கிட்ட டெய்லியும் பேசுகிறது தான் வந்து ஒரே ஒரு டாக்கிங் டேர்ம்ஸ் இருக்குது. அது இப்போது அந்த டேர்ம்ஸ் வந்து இன்னும் சரியாக வரணுன்றதுக்காக ஆர்பி உதயகுமாரை வச்சு பேச வச்சுருக்காங்க.
சார், இந்த அதிமுக பாஜக தவெக கூட்டணி ஒரு பக்கம் இருந்தாலும் தவெக வந்து பவன் கல்யாண் அவர்களோட வந்து கூட்டணி வைக்கிறதா ஒரு பேச்சுவார்த்தை நடக்குதே சார்.
பவன் கல்யாண் வந்து அட்வைஸ் பண்ணுறாரு Vijay-க்கு. இங்கேருந்து கேஎஸ் ராதாகிருஷ்ணன் ஒருத்தர், அவர் வந்து வைகோ கிட்டலாம் இருந்தார். அவர் வந்து சங்கொலி மாறன் தான் கூப்பிடுவாங்க. முரசொலி மாறன் இருந்தார்ல, அது மாதிரி அவர் ஒரு சங்கொலி மாறன். அது அந்த மேல்தட்டு வர்க்கத்தோடையே மூவ் பண்ணி மூவ் பண்ணி எல்லாரையும் காலி பண்ணுவார் அவர். ரைட்டா? அவருக்கும் மல்லை சத்யாவுக்கும் நடந்த ஃபைட் வந்து ஒரு பெரிய ஃபைட்டு மதிமுகக்குள்ளே. மல்லை சத்யாவை மேலே கொண்டு வர மாட்டார். இவருக்கு வந்து வடசென்னை சீட்டு கேட்டு வைகோ வாங்கி தரலன்றது தான் இவருக்கு வைகோ மேலே இருக்கக்கூடிய கோபம். இவர் வந்து தெலுங்குக்காரரு. அப்படியே வச்சுக்கிட்டு இப்போது நான் வந்து தெலுங்குக்காரன், நான் வந்து பவன் கல்யாணோட க்ளோஸாக இருப்பேன் அப்படின்ற மாதிரி அவர் இப்போது வந்ததுனால அவர் இப்போ பிஜேபியில் சேர்ந்துருக்கார். அவர் தாவேக்கால தான் சேரணும்னு ட்ரை பண்ணார், ஆனால் முடியல, சேர்க்கலை. அதனால் பிஜேபியில் சேர்ந்துருக்காரு. அவர் என்ன பண்ணுறாரு, நேராக பவன் கல்யாணை போய் பார்த்து பேசி, இந்த மாதிரி நீங்கள் Vijay வந்து சிஎம் ஆக ட்ரை பண்ணுறாரு, சிஎம் ஆக ட்ரை பண்ணது தான் அவருடைய சொந்த சகோதரர் தான் சிரஞ்சீவி நடிகர். அவர் வந்து சிஎம் ஆக ட்ரை பண்ணார், தோற்று போனார். நான் வந்து டெப்டி சிஎம் ஆக ட்ரை பண்ணேன், நான் வந்து ஜெயித்தேன். அதனால் வந்து நீ வந்து டெப்டி சிஎம் ஆகு, அப்படி டெப்டி சிஎம்க்கு ட்ரை பண்ணு அப்படின்னு Vijay கிட்ட பேசுகிறதுக்காக பவன் கல்யாண் கிட்ட போய் இவர் தூது போயிருக்கார். தூது போனார். இவர் இவரோட தூது அவர் எவ்வளோ மதிக்கிறாருன்றதெல்லாம் தெரியல. அவர் முருகன் மாநாட்டுக்கு வந்தார், எல்லாத்துக்கும் வந்தார். சமீபத்தில் நயினாரோடைய யாத்திரைக்காக அவரை வர சொன்னாங்க, அவர் வரல. இவரோட தூதை அவர் எவ்வளோ மதிக்கிறாருன்னு தெரியல. ஆனால் அவரை வச்சு இவரை Vijay இப்போ பேச ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது எப்படி நடக்குதுன்றதை ஃப்யூச்சரில் தான் சொல்ல முடியும்.
Okay sir. ஒரு பக்கம் வந்து தவெக தலைவரான Vijay அவர்கள் வந்து எங்க போனாலும், பிரச்சாரம் போனாலும் சரி, இல்ல மேடை பேச்சுக்கள் எங்கன்னா போனாலும் சரி, அவர் வந்து அவர் வந்து எம்ஜிஆரோட குறிப்பிட்டுக்குவாரு. எம்ஜிஆர் எல் எதுக்கு எடுத்தாலும் எம்ஜிஆர் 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 அதை பண்ணாரு இதை பண்ணாரு அப்படின்னு சொல்லுவாரு. ஸோ இப்போ இருக்கிற ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா தவெக தலைவர் Vijay அவர்கள் வந்து ரொம்ப ஈஸியாக அரசியல் வந்துட்டாருன்ற மாதிரியான கருத்துக்கள் நிறைய வருது சார். அதே மாதிரிதான் எம்ஜிஆர் அவர்கள் அவ்வளோ ஈஸியா வந்தாரா சார் இந்த தளத்துக்கு?
எம்ஜிஆர் வந்து அவர் அரசியல் கட்சி ஆரம்பித்ததே வந்து அவரோட பீரியட்ஸை பார்த்துட்டு தான் அவர் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறார். அதாவது திமுகவில் உழைக்கிறாரு, பெரிய அளவுக்கு உழைக்கிறார். திமுகவில் வந்து அவருக்குரிய நியாயம் கிடைக்கல. நியாயம் கிடைக்கலன்றதை பார்த்து டைம் பார்த்து அந்த டைமில் ஒரு இன்கம் டேக்ஸ் பிரச்சனையும் அவருக்கு இருந்தது. ரெண்டுத்தையும் வச்சு சைமல்டேனியஸாக அவர் வந்து கட்சி ஆரம்பிக்கிறார். ஒவ்வொரு சுற்றுப்பயணத்தையும் வந்து ஒரு மூணு விதமாக பிரிச்சுப்பார் அவர். ஒன்று வந்து என்னை பார்க்க வர்றவங்க பார்க்க வர்றவங்கள மேலே கை காமிச்சிட்டு அவர் மேலே நின்று கை காமிப்பார். ஒவ்வொரு தெருமுனையுமே அவருக்கு ஒரு பாயிண்ட்டு தான். இப்போ இவர் சொல்கிறார் இல்லையா, கரூர் ஒரு பாயிண்ட்டு அப்படின்னு கும்பலாக கூட்டின்னு வந்து முப்பதாயிரம் பேரை சேர்த்து லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி பின்னாடி இருக்கவங்களாம் முன்னாடி வந்து சேர்ந்ததுனால தானே செத்தான். அந்த மாதிரிலாம் எம்ஜிஆர் பண்ணதில்லை. எம்ஜிஆர் ஸ்ட்ரெயிட்டாக என்னை பார்க்க வரவன் வந்து என்னை பார்த்துட்டு போயிடுவான்.
அது வேற க்ரௌடு. கிட்டா கொஞ்ச நேரம் நின்று பார்க்குறவன் கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு போயிடுவான். ஆக மொத்தம் பார்க்க வர்றவன் வேறு க்ரௌடு. என்னோட பேச்சை கேட்க வர்றவன் வந்து அது மூணு மணி நேரம் இல்லை, முப்பத்தி ந முப்பது மணி நேரம் இல்லை, ரெண்டு நாள் ஆனாலும் அதே இடத்துல தான் நிற்பான் என்னோடய பேச்சை கேட்குறவன். என்னை பார்க்க வர்றவன் ஒரு அக்கௌண்ட், அது ஒரு பத்தாயிரம் பேர்னா அது பத்தாயிரம் பேர். என் பேச்சை கேட்க வர்றவன் மூவாயிரம் பேர்னா அது மூவாயிரம் பேர். அப்படி அவர் வந்து தன்னோட க்ரௌடை பிரிச்சுக்கிட்டார். அவர் ரொம்ப பயந்த ஆசாமியாக தான் இருந்தார். ஒவ்வொரு தேர்தலையும் ஒரு எக்ஸாம் பேப்பர் எழுதக்கூடிய மாணவன் எப்படி அந்த தேர்தலை அணுகுவான் அந்த மாதிரி தான் இருந்தார். அவர் வந்து ஒவ்வொரு ஸ்கீமையும், நல்ல ஸ்கீமாக இருந்தாலும் சரி கெட்ட ஸ்கீமாக இருந்தாலும் சரி, நாலு கிழமை பஞ்சாங்கம் எல்லாம் பார்த்துட்டு தான் தொடங்குவார். அதுக்காக வித்வான் லட்சுமணன், இதயம் பேசுகிறது மணியன், இப்படி ஒரு டீமையே அவர் வச்சுருந்தார். மக்களை வந்து ரொம்ப லைட்டாக எடை போடல. அவர் வந்து ஃபைட் பண்ண அரசியல்வாதி யாருன்னா கலைஞர் கருணாநிதி, ஒரு twenty four by seven journalist, பத்திரிகையாளர், ரைட்டா? எம்ஜிஆர் வந்து அந்த அளவுக்கு படித்தவரெல்லாம் கிடையாது. அவரை சுற்றி இருக்கிறவங்க படித்தவங்களா வச்சுக்கிட்டார். பண்ருட்டி ராமச்சந்திரன், அந்த காலத்து பிஇ எஸ்டிஎஸ்ஸு படித்தவர், நாவலர் நெடுஞ்செழியன், நாஞ்சிலாறு, இப்படி படித்தவங்களா வச்சுக்கிட்டாரு. ஃபீட்பேக் மட்டும்தான் அவங்ககிட்டேருந்து வாங்கிப்பார். அவர் படித்தவர் இல்லை. அப்படி வந்து ஒவ்வொன்றுத்தையும் பயந்து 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 செஞ்சு தான் அவர் வந்து ஜெயிச்சார். இவரை மாதிரி அனாவசியமாக எவனோ எழுதி கொடுத்துட்டு இவர் வந்து அனாவசியமாக வந்து பேசிட்டு அனாவசியமாக ரீச் ஆகிட்டு கண்ணெதிர்க்கவே ஒரு நாற்பது பேர் சாவறதை பார்த்ததெல்லாம் எம்ஜிஆர் கிடையாது. எம்ஜிஆருடைய சுற்றுப்பயணத்தில் இது வரைக்கும் ஒருத்தர் கூட செத்தது கிடையாது. ஜெயலலிதாவும் சசிகலாவும் மகாமகம்ன்ற இடத்துல தண்ணி ஊற்றிக்கிட்டு ஒரு ஐம்பது பேர் செத்தாங்க மகாமகத்தில். அந்த மாதிரி எம்ஜிஆருடைய பிரச்சார இதில் ஒரு இடத்துல கூட நடந்தது கிடையாது. அவ்வளோ கவனமாக ஒவ்வொருத்தரையும் கவனமாக பார்ப்பார். இப்போது விஜயுடைய விஷயத்துலேயும் விஜய் வந்து லைட் ஆஃப் பண்ணி லைட் ஆன் பண்ணி ஒரு சைக்கோத்தனமாக பண்ணிக்கிட்டு வர்றாரு. அதில் தான் க்ரௌடு வந்து முண்டி அடித்து முன்னாடி வருது ஒரு முந்நூறு மீட்ரு. அதை பண்ணாமல் அவர் ஃப்ரம் the வந்த பாயிண்ட்லேருந்தே மேலே ஏறி நின்று கை காமிச்சிருந்தாருன்னா வந்தவங்கெல்லாம் இவரை வந்து அந்த பாயிண்டில் பார்த்துட்டாங்க. விஜயை பார்க்க வரவங்க அப்படியே போயிட்டுருப்பாங்க. யாரும் முண்டி அடிச்சுக்கிட்டு இந்த இடத்துக்கு வந்து செத்துருக்க மாட்டாங்க. இந்த வேலையை எம்ஜிஆர் செய்ய மாட்டார். ரொம்ப கவனமாக செய்வார். அதுதான் எம்ஜிஆருக்கும் விஜய்க்கும் இருக்கிற வித்தியாசம். எல்லா பூனையும் புலியாயிடாது, ரைட்டா? என்னதான் கோடு போட்டுக்கிட்டா கூட அது புலி மாதிரி ஆகாது. புலி புலி தான், பூனை பூனை தான். இது பூனை, எம்ஜிஆர் புலி.
சார், அவங்க கேட்ட மாதிரியே சிபிஐ என்கொயரி கொடுத்துட்டாங்க. ஆனால் இப்போ இந்த திவாலி இதில் வந்து இந்த சிபிஐ என்கொயரி எந்த அளவுக்கு இருக்கு, வேலைகள் நடக்குதா சார்?
நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிஎம் வந்து ஸ்டாலின் வந்து இது வரைக்கும் யாரும் வந்து காவலர் வீர வணக்க நாளுக்கு வந்ததே இல்லை. அவர் வந்து வந்து இப்போ எம்ஜிஆர், கலைஞர், கலைஞர் ஒரு பில்டிங் திறந்து வச்சார். எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு மரம் நட்டுட்டு போனாங்க. அந்த மாதிரி காவலர் வீர வணக்க நாளுக்கு வந்து மலர் வளையம் வச்சு காவலர்களுக்கு தலைமைச் செயலாளரோட சேர்ந்து முருகானந்தம் சாரோட சேர்ந்து மலர் வளையம் வச்சுட்டு அவங்க வந்து போயிருக்காங்க. இதை கூட சிபிஐ என்கொயரி ஸ்டார்ட் பண்ணி ஒரு டீம் வந்து கரூரில் இருக்கு இல்லையா, அவங்க தீபாவளி லீவுக்கு போனவங்க இப்போ வரைக்கும் திரும்ப வரவே இல்லை. அதை வந்து முன்னாடி சொன்னார், இந்த மாதிரி சிபிஐ என்கொயரிக்கு அனுப்புறது வந்து அஜித் குமார் கேஸில், சிவகங்கை அகி அஜித் குமார் கேஸில் சிபிஐ என்கொயரிக்கு அனுப்புறது வந்து அதை தூக்கி ஓரம் போடுறதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி தான் வந்து இப்போவும் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் அஜித்குமார் கேஸில் சொன்னார். அதில் விஜய் சொன்னார், ஆர்எஸ்எஸ் பிஜேபி கைக்கூலி அவங்க வந்து இப்போது வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி தூக்கி ஒலையில் போடுற மாதிரி தான் இப்போ சிபிஐ என்கொயரி போயிருக்கு. இப்போ எஸ்ஏசி வந்ததுனால அந்த பணம் வந்து உடனடியாக அவங்களுக்கு கொடுத்துருங்கன்றதுனால சைலண்ட்டாக அந்த பணத்தை இருபது லட்ச ரூபா போட்டிருக்காங்க. எஸ்ஏசி தான் அதுக்கு காரணம். அதெல்லாம் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி பணமாக தான் இருக்கும், இல்லை விஜய்டியே கோடி கணக்கில் இருக்குது போட்டிருப்பார் அவர், அந்த பணமாக தான் இருக்கும் போட்டிருப்பார். அதுதான் நடந்திருக்கு. அதை தாண்டி கரூர் விஷயத்தில் ஒன்றும் நடக்கலை. அடுத்த கட்டமாக அவர் போகிறது போகாதது எல்லாத்தையுமே வந்து எஸ்ஏசி பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ஆர்கனைஸ் பண்ணுவார்னு எதிர்பார்க்கப்படுது.
சார், அரசியல் வந்து Vijay-க்கு ஒரு பக்கம் இருந்தாலுமே வந்து சினிமான்றதுலேருந்து அவர் இன்னும் முழுமையாக வெளியே வரல. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயகம் படம் தான் கடைசி படமாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான தகவல் சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து காட்சிகள் முழுசாக எடுக்கப்பட்டதுன்னு முன்னாடி தகவல் வந்தது. ஆனால் இப்போ வந்து அதில் சில கரெக்ஷன்ஸ்லாம் பண்ணுறாங்க, சீன்ஸ்லாம் மாற்றுறாங்க, லைக் ஸ்கிரிப்டே மாற்றுறாங்கன்ற மாதிரியான தகவல்கள்லாம் வருது சார்.
கரெக்ட். ஜனநாயகன் படம் வந்து ஒரு ஐநூறு கோடி. அதில் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னு ஒரு ஆப்ரேஷன் வந்து நரேந்திர மோடி வந்து பாகிஸ்தான் மேலே வந்து ஆப்ரேஷன் பண்ணாருன்னு வரும். அதில் இந்திய போர் விமானங்கள்லாம் விழுந்துருச்சு, சுட்டு வீழ்த்திட்டானுங்க ரஃபேல் எல்லாம். அதை வந்து தன்னோட படத்தில் பேசியிருக்கார் விஜய்.
அப்போ ஒரு பிஜேபி எதிர்ப்பில் தானே இருந்தார். அதனால் அவர் வந்து அதை தன்னோட படத்தில் பேசியிருக்காரு. என்ன என்னடா விமானம் வாங்குறீங்க, அங்கே போனால் பார்டரை தாண்டினோடனே செத்து விழுது, பொட்டி விழுது அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் வந்திருக்கு. அதை இப்போ கட் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? அதே மாதிரி மத்திய அரசோட திட்டங்கள் எல்லாத்தையுமே வந்து அவர் வந்து பேசியிருக்கார், விமர்சித்து. அதெல்லாம் அதெல்லாம் வந்து இப்போது கட் பண்ணியிருக்காரு, இல்லைங்களா? அது இல்லாமல் இப்போது ஆதவ் அர்ஜுன் ரெட்டியோடைய மாமனார் மேலே இருக்கக்கூடிய இடி கேஸ் எல்லாத்தையுமே வந்து இவங்க இப்போ க்ளோஸ் பண்ணுறாங்க. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எதிராக இனி விஜய் பேச மாட்டார். ஜனநாயகன் படத்தில் வந்து நிறைய விஷயங்களை வந்து அவங்க பொலிட்டிக்கலாக பேசினது எல்லாத்தையுமே கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அது வந்து மாறும் அப்படின்றதுனால அதை வந்து மாற்றுற வேலைகளில் அவங்க இப்போ டப்பிங்கு, போஸ்ட் ப்ரொடக்ஷன் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி ரீஷூட்டு, அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி ரீஷூட்டு, டப்பிங்கு, போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாத்துலேயுமே எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறது, எதை எதை நீக்கிறது. ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கொடுக்காது. ஆப்ரேஷன் சிந்தூரில் நீ கிண்டல் பண்ணினா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பர்மிஷனே கொடுக்காது, சென்சார் சர்டிஃபிகேட்டே வராது. அப்படின்னா அதை எப்படி மாற்றுறது, எப்படி கொண்டு வர்றது அப்படின்ற மாதிரி வேலைகள்லாம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு.
ஓகே சார், பல்வேறு தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.